தயிர் மீன் வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்பெல்லாம் வெண்புள்ளி வந்துருங்க.
ரொம்ப காலமாகவே இந்த விஷயம் பரவலாக நம்ம கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. தயிரும் மீனும் ஒன்றா சாப்பிடவே கூடாது, அப்படி சாப்பிட்டீங்கன்னா வந்து உடம்புல வெண்புள்ளிகள் வந்துடும் அப்படின்னு சொல்லி நம்மளை பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்க. இது ஆக்சுவலாக உண்மையான்னு கேட்டால் உண்மை கிடையவே கிடையாதுங்க, இது ஒரு மித்துங்க. ஏன்னா இதனால தான் வந்து இந்த வெண்புள்ளிகள்ன்ற வெட்டிலிக்கோ வருது அப்படின்றதுக்கான எந்த ஒரு ரிசர்ச்சும் எந்த ஒரு ஆதாரமும் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. சரி, அப்போ எதனால் இந்த வெண்புள்ளிகள்லாம் நம்ம உடம்புல வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு காரணம் வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸ். ஸோ இது என்னன்னாங்க, நம்ம உடம்புல இம்யூனிட்டி சிஸ்டம்ன்றது இருக்கும். ஸோ இது என்ன பண்ணுனா வந்து நம்ம உடம்புல இருக்க மெலனோசைட்ஸ், அதாவது நிறம் தரக்கூடிய நிறமிகளை வந்து பார்த்தோன்னா இதுவே அழிச்சிரும். ஸோ இதனால தான் வந்து இந்த வெண்புள்ளிகள்ன்ற விட்டிலிக்கோன்ற டிசீஸ்ன்றது வருது. ஸோ நீங்கள் தயிரோட மீன் சேர்த்து சாப்பிட்றதுனாலே மற்ற விஷயங்களாலே வந்து பார்த்தோன்னா இந்த டிசீஸ்ன்றதெல்லாம் வராது. ஸோ அப்போ இந்த மாதிரி டாக் ஃபர்ஸ்ட் எப்படி உருவாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த காலத்துலாம் வந்து இந்த விட்டிலிக்கோ பேஷண்ட்ஸ்லாம் வந்து நாங்கள் தயிர் சாப்பிடும்போது இல்லை ஃபிஷ் சாப்பிடும்போது எங்களுக்கு அதிகமாக உருவாகிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் டாக்டர் கிட்ட சொல்லும்போது டாக்டர் என்ன சொன்னாங்க வந்து, அப்போ நீங்கள் வந்து இந்த தயிர் ஃபிஷ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனோட காரணத்தெல்லாம் வந்து பார்த்தோன்னா மக்கள் என்ன நினச்சிட்டாங்க வந்து, ஸோ இது சாப்பிட்றதுனால தான் வருது போல, அப்போ இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லின்ற மாதிரி ஒரு பிம்பம்ன்றது கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஃபிஷ்ஷும் தயிரும் ஒன்றா சாப்பிட்றதுனால தான் வெண்புள்ளிகள் வருது, வெட்டிலிக்கோ வருது அப்படின்றதுக்கான எந்த ஒரு ரிசர்ச்சுமே இல்லை. ஸோ தயவு செஞ்சு இதை யாருமே நம்பாதீங்க, இது ஒரு மித்து.
இப்பதான்ப்பா.
ஏமா ஆனாமா ஃபர்ஸ்ட் இது இந்த சாம்பிராணி புகை, அந்த ஊதுபத்தி புகையெல்லாம் சுவாசிச்சா கேன்சர் பிரச்சனை வருமாமா.
ஏங்க?
இப்போலாங்க ஏதாச்சும் நமக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா டாக்டர் கிட்ட போய் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறத விட கூகுள் கிட்ட போயிட்டு என்ன ஆச்சு, இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்கறதா ரொம்ப அதிகமாயிடுச்சு. இப்போ இந்த காலத்தில் வந்து பார்த்தோன்னா சோஷியல் மீடியா அவ்வளோ பூமாக இருக்குது. மக்கள் நிறைய விஷயம் வந்து பார்த்தோன்னா சோஷியல் மீடியால தான் கன்சியூம் பண்ணுறாங்க. நிறைய நல்ல விஷயமும் இருக்குது, நிறைய கெட்ட விஷயமும் இதில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக் நியூஸ் வருதுங்க. இப்போ சொன்னாங்க பார்த்தீங்கன்னா அகர்மத்தி வந்து பார்த்தோன்னா ஸ்மெல் பண்ணால் வந்து கேன்சர் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் வந்து பார்த்தோன்னா இப்போ பரவலாக ரொம்ப பேசப்பட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து ஊதுவத்தி ஏற்றக்கூடாது, ரொம்ப ஆபத்து அப்படின்ற மாதிரி. ஸோ இதை பற்றி நாங்கள் ஆங்காலஜி அண்ட் கைனகாலஜி டிபார்ட்மெண்ட், அதாவது வந்து கேன்சர் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த டாக்டர் சுதி மேம் கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்றதை நாங்கள் ஆடியோ போகிறோம், நீங்களே கேளுங்க.
அகர்பத்தி வீட்டில் நம்ம ஏதோ ஒன்று பொருத்தி வைக்கிறது, சாமிக்கு வைக்கிறதுனால கேன்சர் வருமா அப்படின்னு கேட்டால்.
ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு Aurawill health mix aurawell.in வெப்சைட்ல இருந்து வாங்கலாம்.